வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். வாஸ்து ஜோதிடரால் வந்த பேராபத்து. ஒரு பெண்மணிக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நான் தமிழ்நாட்டில் கேள்விப்பட்டது கூட இல்லை. நான் இது மாதிரி எந்த கிளைண்ட்டும் நான் பார்த்ததில்லை. ஒரு வீட்டை சரி செய்யும் பொழுது இப்படி ஒரு பேராபத்து நடக்குமா, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டு நானும் வியந்து போனேன், ஆச்சரியப்பட்டேன், குழம்பியும் போனேன். ஆமாங்க, அப்படிப்பட்ட ஒரு கேஸை நம்ம மீட் பண்ணி அந்த வீட்டில் என்ன தவறு நடந்திருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க உங்க கூட ஷேர் பண்ணிருக்கேன். வீடியோ முழுக்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. வீடியோ முடிவுல வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக் கொடுங்க. யாருக்கு இது யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கொங்கு மண்டலத்தில் பெயர் சொல்லக்கூடிய ஒரு ஊருக்கு நம்மளை வாஸ்துவாக அழைத்திருந்தாங்க. குறிப்பாக அந்த வீட்டுடைய ஓனர் நம்மள அழைக்கல. அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட ரிலேட்டிவ்ஸ், மாமா மச்சான் அந்த மாதிரியான உறவு உள்ளவங்க நம்ம அந்த வீட்டுக்கு அழைச்சிருந்தாங்க. நம்ம அந்த வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வீட்டில் போய் பார்க்கும்போது முன்னாடி இருந்த வீட்டை சில மாற்றங்கள் செய்து திருத்தி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ கிமு கிபின்ற மாதிரி வாஸ்து மாற்றத்துக்கு முன்பு, வாஸ்து மாற்றத்துக்கு பின்பு ரெண்டு விஷயத்தை பத்தி அவங்க கிட்ட கேட்டோம். வாஸ்து மாற்றத்துக்கு பிறகு அந்த வீட்டுல நடந்த கொடுமையான சம்பவங்கள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த வீட்டுடைய பெண்மணிக்கு ஓப்பன் சர்ஜரி பண்ணியிருக்கு. அதுக்கு பிறகும் அவங்க சிக்கானது தான், சரியாகப்படவில்லை. இன்னும் நோயாளியா தான் இருக்காங்க. அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள மறுபடியும் பூதகரமான விஷயங்கள், பிரச்சனைகள், போலீஸ் கேஸ், விபத்து மாதிரியான பல விஷயங்கள் அந்த வீட்டுல இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஓகே, என்ன மாதிரியான தவறு அந்த வீட்டுல? ஓகே, ரெண்டையுமே சொல்றேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. ஓகே, முதல் பிளான்ல பாருங்க, இந்த வீடு ஆல்மோஸ்ட் சரியாக கட்டப்பட்ட மாதிரி தெரியும். பாருங்க, வடகிழக்குல வந்து ஹால், தென்கிழக்குல கிச்சன் டைனிங், தென்மேற்குல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வடமேற்குல அடிஷனல் பெட்ரூம் கொடுக்கப்பட்டிருக்கு. வீட்டுக்கு வெளியில ஓப்பன் ஸ்டேர் கேஸ், திறந்த வெளி மாடிப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இந்த வீடு ஆக்சுவலான பிளான். இதுக்கு மேல மொட்டை மாடியில் ஒரே ஒரு ரூம் மட்டும் இந்த வீட்டுல இருந்தது. ஓகே, இந்த வீட்டுக்கு மேல ஒரு பெட்ரூம் வந்து மேல ஒரே போர்ஷனா ஒரு ரெண்டு பெட்ரூமா மாத்துறதுக்காக வேண்டி அவங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை வந்து ஆலோசனை கேட்டிருக்காங்க. அவரும் நீங்க கட்டிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட ஆலோசனை கேட்டதோட நிப்பாட்டிட்டு இவங்க ஒரு இன்ஜினியர் வைத்திருக்கலாம். பட் அவங்க அப்படி செய்யாம அதே நம்மளோட பிளான் எடுத்துட்டு போய் காமிச்சு இதை மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவரும் தனக்கு தன்னுடைய வேலை தெரியாது அப்படின்றத சொல்லிக்கிறதுக்கு மனம் இல்லாத அந்த நபர் என்ன பண்றாரு, தனக்கு தெரிந்ததை கரெக்ஷன்லாம் போட்டு கையில கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க கேட்கறாங்க, இந்த மாடிப்படி வந்து மழையில நனையும்படியா இருக்கு, எங்களுக்கு அது உள்ள வீட்டுக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும், ஸோ அதுக்கு எங்களுக்கு ஆப்ஷன் சொல்லுங்க அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, புத்திசாலித்தனமா கிச்சன்ல ஒரு ஓப்பன் எடுத்து விட்டு கிழக்கு பக்கத்துல ஏற்கனவே இருந்த ஜன்னல்லாம் மூடிட்டு கிழக்கு பக்கம் ஒரு ஓப்பன் மட்டும் எடுத்து விட்டுட்டு படியெல்லாம் ஹெட்ரூம் போட்டு அழகா மூடி, ஸோ மேல் வீட்டுக்கு பிளான் கொடுக்கப்பட்டது. கீழ் வீட்லையும் வடகிழக்குல வந்து வெளிநபர்கள் வீட்டுக்குள்ள வந்து போகாம இருக்கிறதுக்காக போர்ட்டிகோக்குள்ள ஒரு அழகா ஒரு சிட் அவுட் போட்டு அதுக்கு ஒரு அலுமினிய டோர் எல்லாம் போட்டு சூப்பரா ஒரு பிளானும் கொடுக்கப்பட்டது. அதற்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டுக்கு ஒரு இன்டீரியர் வந்தாரு. அவரும் அழகா ரொம்ப எலிவேஷன் வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக செய்து கொடுத்தார். கொடுக்கப்பட்ட சில மாதங்கள் ஆச்சு. ஸோ அந்த வீட்டுடைய பெண்மணிக்கு ஓப்பன் கார்டு செய்ய வேண்டிய சூழல் வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, இந்த வீட்டுல பொருள் காணாம போனதும் அதை தொடர்ந்து அதனுடைய போலீஸ் கேஸ் ஆனதும், ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நிறைய நடந்ததுனால கூட அந்த பெண்மணி கூட பிறந்தவர்கள் சந்தேகப்பட்டு தான் நம்மளை அழைச்சிட்டு போய் வீட்டை காமிச்சாங்க. ஸோ பார்த்த பிறகுதான் நம்ம கேட்டோம், வீட்டுக்கு வாஸ்து மாற்றம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருந்துச்சு, வாஸ்து மாற்றத்துக்கு பிறகு எப்படி இருந்துச்சுன்னு கேட்கும் பொழுது அவங்க ரெண்டையுமே நம்ம கிட்ட காமிக்கும் பொழுது, ஸோ நீங்க வாஸ்து மாற்றம் செய்த பிறகுதான் இங்கே பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கு, உங்களுக்கு யார் இந்த ஆலோசனை எல்லாம் கொடுக்கப்பட்டதுன்னு கேட்கும்போது அவருடைய குடும்ப ஜோதிடரை பத்தி அவங்க சொல்றாங்க. ஓகே, அவருக்கு வாஸ்து தெரியுமா அப்படின்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வாஸ்து தெரிய சான்சஸ் இல்லை. ஏன் அப்படின்னா எந்த பகுதியை திறக்கணும் திறக்கக்கூடாது அப்படின்றத பத்தி அவருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு தவறான பகுதியில கிழக்கு அக்னியில கொண்டு போய் ஓப்பனை திறந்து விட்டதுனால இத்தனை விளைவுகள்.
இந்த வீடியோ மூலம் இந்த வாஸ்து ஜோதிடர்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தெரிஞ்சது தெரிஞ்சதுன்னு சொல்லுங்க, தெரியாதது தெரியாதுன்னு, தெரியாத தெரிஞ்சதுன்னு சொல்லி ஒருத்தருக்கு வாஸ்து ஆலோசனை தப்பாக கொடுக்கும் பட்சத்தில் ஸோ அவங்களும் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவீங்க. ஸோ எச்சரிக்கை, எச்சரிக்கை நண்பர்களே. இந்த மாதிரி ஜோசியத்தை வாஸ்தோட கலந்தும் சொல்லக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈசானிய மூலையில செப்டி டேங்க் வந்துருச்சுன்னா ஸோ அதுக்கு பரிகாரமா ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கோங்கன்னு சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்றது.